தடயம் தகர்ந்த தமிழிசை. தமிழனின் பெருமையே இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அவற்றில் மிகப்பெரிய சரிவை நோக்கி செல்வது இசைத்தமிழ் அல்லது தமிழிசையே ஆகும். அதை மீட்டெடுக்கும் எனது முயற்சியின் முதல் படியே தடயம் தகர்ந்த தமிழிசை என்னும் இந்த ஆவணப்படம். நான் தமிழிசை ஆய்வின் முதல் படியிலேயே உள்ளேன். இதில் குறைகள் இருக்கலாம். இதை வெளியிடுவதன் நோக்கமே தமிழிசை பற்றி நான் இன்னும் அதிக தகவல் அறிந்து கொள்ளவும், நான் சேகரித்திருக்கும் தகவல்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த தகவல் பதிவு செய்யப்படுகிறது. இசை, தமிழிசை, ஸ்வரங்கள், பண்கள், தமிழ் இசைக்கருவிகள் மற்றும் தமிழிசை மூவர் போன்ற தலைப்புகளில் சில தகவல்களை பார்க்க இருக்கிறோம். கலை. ஒரு செயலை வயிற்றுக்கு உணவளிக்க செய்தால் அது வேலை. அதே செயலை மனதிற்கு உணவளிக்க செய்தால் அது சேவை. அதே செயலை தன் ரசனைக்கு உணவளிக்க செய்தால் அது கலை. உதாரணமாக, சாலையோரம் கிடக்கும் குப்பையை சம்பளத்துடன் குப்பை தொட்டியில் போட்டால் அது வேலை. பிறர் கால் இடறிவிடக்கூடாது என்பதற்காக ஊதியம் எதுவும் இல்லாமல் அதை ஒரு குப்பை தொட்டியில் எடுத்து போட்டால் அது சேவை. அதே குப்பையை ஒரு அழகு சாதன பொருளாக மாற்றி அதை ரசித்தால் அது கலை. எந்த ஒரு செயலையும் ரசித்து செய்வதே கலை. இசை. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அவற்றின் தலை இசை. பிற கலைகள் அக்கலையை சார்ந்தோரை மகிழ்விக்கும். ஆனால் இசை மட்டும் உலகனைத்தையும் மகிழ்விக்கும். உலகனைத்தையும் என்றால் மனிதனை, விலங்குகளை, பறவைகளை, மரங்களை, செடிகளை, கொடிகளை என அனைத்து உயிர் உள்ளவைகளையும் உயிரற்றவைகளையும் கூட மகிழ்விக்க இசை வல்லதாயிருக்கிறது. உதாரணமாக, உயிரற்ற மழையை பெய்விக்க கூட இசையால் முடியும். எனவே இசை மிகவும் சிறந்த கலையாக காணப்படுகிறது. இசையால் மனிதனையும் உயிரினங்களையும் மட்டுமல்ல, இறைவனையே மகிழ்விக்கலாம். உதாரணமாக, அனைத்து வழிபாட்டுத் தலங்களிலும் இசை இசைக்கப்படுவதை அறிவோம். ஒரு கோயிலுக்கு சென்றால் அங்கு மணியடிப்பதில் தொடங்கி அனைத்தும் இசையே. ஒவ்வொரு மந்திரங்களும் இசையால் தான் அமைந்துள்ளன. ஒரு இஸ்லாமிய வழிபாட்டு தலத்திற்கு சென்றால் அங்கு வழிபடும் முறை முழுவதும் இசையாகவே அமைந்திருக்கிறது. ஒரு கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்திற்கு சென்றால் அங்கு பாடல்களில்தான் வழிபாட்டு முறை ஆரம்பிக்கிறது. இசையோடே இறைவனிடம் தங்கள் விண்ணப்பங்களையும் இறைவனை புகழ்வதையும் இசையோடு அமைப்பதை பார்க்க முடியும். இந்த இசை இரு வகைப்படும். ஒன்று குரல் இசை, மற்றொன்று இசைக்கருவிகள். தமிழிசை. இசைக்கு பல வகையான இசை மரபுண்டு. அதில் தமிழனின் அடையாளம் தமிழிசை. ஒரு தமிழன் பிறந்தது முதல் இறப்பது வரை அவனுடைய வாழ்க்கையில் ஒன்றி அமைந்திருப்பது இசையாகும். அதாவது தாலாட்டு முதல் ஒப்பாரி வரை என்று கூறலாம். இசை தமிழனின் வாழ்க்கையில் மிக இன்றியமையாதது. எனினும் தமிழிசை மரபு என்பது தொழிலாக இசைப்பதல்ல. உதாரணமாக ஜாதி வாரியாக தொழில்கள் பிரிக்கப்பட்ட போது கூட இசை தொழிலென அங்கு எந்த ஜாதியும் பிரிக்கப்படவில்லை. தமிழிசையை பொறுத்தமட்டில் தமிழனின் வாழ்வோடு ஒன்றியிருப்பது தமிழிசை. மனிதனின் அனைத்து உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் இசையால் வெளிக்கொணர்ந்தான். தமிழிசையில் ஸ்வரங்கள். தமிழிசை தொழிலாக இசைக்கப்படாமல் இருந்தாலும் தமிழனைப் போலவே தமிழனால் உருவாக்கப்பட்ட இசையும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் அமைக்கப்பட்டிருந்தது. அவ்வகையில் ஏதோ பாட வேண்டும், இசைக்க வேண்டும் என்று இல்லாமல் அதற்கு ஸ்வரம் அமைத்து நேர்த்தியாக இசைப்பது தமிழ் இசையின் பெருமையாகும். தமிழிசை ஸ்வரங்கள் ஆரம்பத்தில் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனவே அழைக்கப்பட்டது. பின்னாளில் அவை ச, ரி, க, ம, ப, த, நி என மாற்றப்பட்டது. ஆ என்பது குரல் என்று அழைக்கப்பட்டது. இது மயிலின் ஒலியை மையமாக கொண்டு தமிழனால் உருவாக்கப்பட்டது. ஈ என்பது துத்தம் என அழைக்கப்பட்டது. இது இரு பெரும் மாற்றங்களை அடையும். இது மாட்டின் ஒலியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்டது. இதன் மாற்றங்கள் மென் துத்தம், வன் துத்தம் ஆகும். உ கைக்கிளை, இதுவும் மென் கைக்கிளை, வன் கைக்கிளை என மாற்றம் பெறும். இது ஆட்டின் ஒலியை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஸ்வரமாகும். ஏ உழை, கிரவுஞ்ச பறவையின் ஒலியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஸ்வரமாகும். இது மெல் உழை, வல் உழை என மாற்றம் பெறும். ஐந்தாவது ஐ இழி பஞ்சமம், இது மாற்றம் பெறாத ஸ்வரமாகும். ஓ விளரி, இது குதிரையின் ஒலியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஸ்வரமாகும். இது மென் விளரி, வன் விளரி என மாற்றம் பெறும். ஔ, இது தாரம் என அழைக்கப்பட்டது. யானையின் ஒலியை மையமாக கொண்டு இந்த ஸ்வரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழிசையில் மென்தாரம், வன்தாரம் என்று மாற்றம் பெறும். தாளம், கையினாலாவது இசைக்கருவியினாலாவது தட்டுவதால் ஒரு இசையை சீராக நேர்கோட்டில் அமைக்க உதவுவது தாளமாகும். ஒரு மனித வாழ்க்கையில் இதய துடிப்பு எவ்வளவு முக்கியமோ அதேபோல் இசையின் இதய துடிப்பாக அமைந்திருப்பது தாளமே ஆகும். தாளமும் தமிழிசையில் மிகவும் சீராகவும் நேர்த்தியாகவும் பல தாளங்களாக உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பண், பண்ணின் மற்றொரு பெயர் அராகம். இதுவே வட இசைக்கு மாற்றம் பெறும்போது ராகம் என மாற்றப்பட்டது. தமிழ் இசையில் சுமார் நூற்றி மூன்று பண்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. ஆனால் இப்போதைக்கு நாற்பது பண்களின் பெயர்கள் மட்டுமே நமக்கு கிடைக்கப் பெற்றிருக்கிறது. அதிலும் இருபத்தி நான்கு பண்களில் மட்டுமே பாடல்கள் உள்ளன. மீதமுள்ள பதினாறு பண்களின் பெயர்கள் நமக்கு தெரியும், அதன் இசைப்பு முறை நமக்கு தெரியாது. இந்த இருபத்தி நான்கு பண்களும் இன்றும் ஓதுவார் மரபினரால் கோயில்களில் ஓதுவதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுவும் அடுத்த தலைமுறைக்கு செல்வது சந்தேகத்திற்குரியதே ஆகும். காரணம், அவர்களின் வறுமை நிமித்தம் அவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு கூட அதை கற்றுக் கொடுக்க முன்வரவில்லை. அதோடு தமிழிசை பண்களே மேற்கத்திய இசை முதல் கர்நாடக இசை வரை பிற பெயரில் வாழ்கிறது. மேற்கத்திய இசையில் மேஜர் ஸ்கேல் என்பதும் கர்நாடக சங்கீதத்தில் சங்கராபரணம் என்பதும் தமிழ் இசையில் தோன்றிய அரும்பாலை என்னும் பண்ணே ஆகும். அரும்பாலை என்னும் பண்ணை மேற்கத்திய இசை அறியும் வரை மேற்கத்திய இசையில் மேஜர் ஸ்கேல்களுக்கு ஆறு ஸ்வரங்களே இருந்தன. அரும்பாலை என்ற பண்ணிலிருந்து தான் மேஜர் ஸ்கேலுக்கு ஏழாவது ஸ்வரம் கிடைத்தது. கர்நாடக சங்கீத கச்சேரிகளில் பெரும்பாலும் முதல் பாடல் கம்பீர நாட்டை என்னும் ராகத்தில் பாடப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இது தமிழ் இசையில் நட்டபாடை என்னும் பண்ணே ஆகும். இந்த மரபும் தமிழிசையில் தோன்றியதே. கர்நாடக சங்கீத வகுப்புகளில் முதல் பாடமாக கற்றுக் கொடுக்கப்படும் மாயமாளவ கவுளை என்ற ராகம் தமிழ் இசையின் இந்தளமே ஆகும். இசை உலகில் மிகவும் பிரசித்தி பெற்ற ராகமாக அறியப்படுகிற ஐஞ்சுர ராகம் என்பதும் மேற்கத்திய இசையில் பென்டடானிக் ஸ்கேல் என அறியப்படுவதும் தமிழ் இசையினால் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட முல்லை தீம்பானி.
இதை கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கு முன்பதாக எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் மிகவும் தெளிவாக கூறுகிறது. கர்நாடக சங்கீதத்தில் இது மோகன ராகம் என அழைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்து இதே பண்ணில்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் சீனாவின் அவர்களின் பாரம்பரிய இசை பண்ணாக இதை ஏற்றிருக்கிறார்கள். இசைக்கருவிகள். உலக இசைக்கருவி வரலாற்றில் tamilan தொட்ட சிகரத்தை இன்றளவும் யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. காரணம், tamilan மட்டுமே கல்லிலும் மண்ணிலும் கூட இசைக்கருவிகளை உருவாக்கியிருக்கிறான். மண்ணினால் உருவாக்கப்பட்ட இசைக்கருவியை நாம் அனைவரும் அறிவோம். அதற்கு கடம் என்று பெயர். இன்றும் கர்நாடக சங்கீத கச்சேரி மேடைகளில் மிகவும் பிரதானமான இடம் பிடிக்கும் இசைக்கருவிகளில் ஒன்று கடம். தமிழ் இசை தோன்றிய காலங்களில் இசை வளர்ந்த இடமாகிய அல்லது இசை கற்றுக் கொடுக்கப்பட்ட இடமாகிய கோயில்களில் இசை தூண்கள் அமைக்கப்பட்டிருப்பதை நாம் அறிவோம். குமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் என்னும் பகுதியில் காணப்படும் கோயிலில் இசைத்தூண்கள் காணப்படுகின்றன. திருநெல்வேலிக்கு நெல்லை என்ற பெயர் கொடுத்த நெல்லையப்பர் கோயிலில் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு தூண்கள் காணப்படுகின்றன. ஒரே கல்லில் ஏழு ஸ்வரங்களின் நாதங்களை அங்கு கேட்க முடியும். இது தவிர tamilan இன்னும் அதிகமான அரிய பல இசைக்கருவிகளை உருவாக்கி பயன்படுத்தி இருக்கிறான். யாழ், மிருதங்கம், தவில், நாதஸ்வரம் போன்ற பல கருவிகளை உருவாக்கியிருக்கிறான். இவை அனைத்துமே இன்று தமிழிசையிலிருந்து தோன்றி உலக பல இசை மரபுகளில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ் இசை வளர்த்தோர். தமிழ் இசை வளர்த்தோர்களில் மிக முக்கியமானவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஆபிரகாம் பண்டிதர் ஆவார். தனது பதினைந்து வருட கடின உழைப்பினால் கருணாமிர்த சாகரம் என்னும் நூலை தமிழ் இலக்கிய உலகிற்கு அறிமுகப்படுத்தினார். இந்த நூல்தான் தமிழ் இசையே கர்நாடக இசை மற்றும் இந்திய இசைகளின் தாய் என உறுதிப்படுத்தியது. கர்நாடக இசை என்று அழைக்கப்படுகின்ற இசை மரபு நேரடியாக தமிழிலிருந்து தோன்றியது. முகலாயர் ஆட்சி காலத்தில் கர்நாடக இசையும் அரபிய இசையும் இணைந்து உருவாகியதே இந்துஸ்தானி இசை மரபு. ஆபிரகாம் பண்டிதரை தவிர வேதநாயக சாஸ்திரியார், மாயாவரம் வேதநாயக பிள்ளை, அகத்தியார், புரந்தரதாசர், தமிழ் இசை மூவர் என்று அழைக்கப்பட்ட மாரி முத்தாப்பிள்ளை, சீர்காழி அருணாச்சல கவிராயர், சீர்காழி முத்துத்தாண்டவர் போன்றோர் தமிழ் இசையின் வளர்ச்சிக்கு அரிய பல சேவைகளை செய்துள்ளார்கள்.
தமிழ் இசை மூவரின் சேவையை பாராட்டி சீர்காழியில் தமிழ் இசை மூவர் மணிமண்டபம் ஒன்றை தமிழக அரசு நிறுவியுள்ளது. அதில் தமிழ் இசை சார்ந்த வரலாற்று தகவல்களோ புகைப்படங்களோ தமிழ் இசை நூலகமோ இல்லாதது வருந்தத்தக்க செய்தி. இவற்றை அமைத்து தமிழ் இசை பாடமும் அங்கு கற்பிக்கப்பட்டால் தமிழ் இசை வளர்ச்சிக்கு இது மிகவும் உறுதுணையாக அமையும். அது மட்டுமல்ல, இது ஒரு அரசு மாத்திரம் செய்ய வேண்டிய பணி அல்ல. இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் நம்மால் முடிந்த சிறு பங்களிப்பாவது தமிழிசை வளர்ச்சிக்காக செய்தால் தமிழிசை இன்னும் மென்மேலும் வளர இது உதவியாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு, காலத்தின் அருமை கருதி இந்த ஆவணப்படம் இன்னும் பலருக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் எனக்கு கிடைத்த அதிக தகவல்களை முடிந்த அளவுக்கு சுருக்கி இந்த ஆவணப்படம் மூலம் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இதை தவிர இன்னும் அதிக தகவல்கள் பிடிஎஃப் வடிவிலான மின்னூலாக இதனோடு தயாரித்துள்ளேன். அதை நீங்கள் கீழே பார்க்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆவணப்படம் சிறப்பாக அமைய உதவிய ஒவ்வொருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கூறி முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.